இந்த மாதம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா சவுதிக்கான வேகன்சி வந்து நிறையா வந்திருக்குது. ஸோ இந்த மாதம் டிசம்பர் மாதம் வந்து பார்த்திங்கன்னா சவுதி போக நினைக்கிறவங்களுக்கான மாதம்னே சொல்லலாம். ஸோ அவ்வளோ வேகன்சி வந்துருக்குது. நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 வேகன்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த வேகன்சிக்கு இன்டர்வியூ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் இன்டர்வியூ வந்து டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணலை. ஸோ என்னென்ன வேகன்சிங்கிறத வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இந்த வேகன்சிக்கு வந்து நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன வேகன்சி இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் சொல்லிடுறேன். ஸோ உங்களுக்கான வேகன்சி இதில் இருக்காங்கிறத வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம சொல்லக்கூடிய வேகன்சியும் வந்து பார்த்திங்கன்னா ஸோ புதுசாக ஏகப்பட்ட வேகன்சி வந்துருக்குது. இந்த 20 வேகன்சியை வந்து நான் பார்த்தீங்கன்னா 10 10ஆக பிரிச்சிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு 10 வேகன்சி என்னங்கிறத வந்து பார்த்துடலாம். வாங்க போகலாம். So first vacancy hydro setting supervisor. So hydro setting சூப்பர்வைசரை பொறுத்த வரைக்கும் 4900 ரியால் வந்து, அதாவது 4900 சவுதி ரியால் வந்து சேலரி கிடைக்கும். ப்ளஸ்ஸு ஃபுட்டு ஓவர் டைம் வந்து செப்பரேட்டாக கிடச்சிரும். ஸோ அது போக செகண்ட் வேகன்சி வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக்கல் சூப்பர்வைசர். எலக்ட்ரிக்கல் சூப்பர்வைசரை பொறுத்த வரைக்கும் 4900 ரியால் சேலரியும் ப்ளஸ் வந்து ஃபுட்டு ப்ளஸ் ஓவர் டைம் கிடச்சிரும். தேர்டு வேகன்சி வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டி ஆஃபீஸர். சேஃப்டி ஆஃபீஸரை பொறுத்த வரைக்கும் 4000 ரியால் வந்து சேலரி ப்ளஸ் வந்து ஃபுட்டு ஓவர் டைம் கிடச்சிரும். ஸோ அக்காமடேஷன் வந்து கிடையாது. Fourth vacancy mechanical foreman. Mechanical ஃபோர்மேனை பொறுத்த வரைக்கும் 2500 சவுதி ரியால் வந்து சேலரி கிடைக்கும். ப்ளஸ் வந்து ஃபுட்டு கிடைக்கும், ப்ளஸ் வந்து ஓவர் டைம் கிடைக்கும். ஸோ அஞ்சாவது வேகன்சி டேங்க் ஃபோர்மேன். டேங்க் ஃபோர்மேனை பொறுத்த வரைக்கும் சேம் சேலரி தான், 2500 சேலரி கிடைக்கும். அதுபோல் ஃபுட்டு ப்ளஸ் வந்து ஓவர் டைம் கிடைக்கும். எலக்ட்ரிக்கல் டெக்னீஷியன். எலக்ட்ரிக்கல் டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் 2500 சேலரி ப்ளஸ் வந்து ஃபுட்டு ஓவர் டைம் கிடைச்சிரும். ஸோ நம்ம சொல்லக்கூடிய வேகன்சிஸ்க்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 8 ஹவர் டியூட்டி தான், ப்ளஸ் வர்றது வந்து பார்த்திங்கன்னா over time. Two vacancy tool room attender. அதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1500 சவுதி ரியால் வந்து சேலரி கிடைக்கும், ப்ளஸ் ஓவர் டைம் ஃபுட்டு கிடைக்கும். Fuller operator. So bundle fuller ஆப்ரேட்டரை பொறுத்த வரைக்கும் 3500 சவுதி ரியால் சேலரி கிடைக்கும். அடுத்து ஒன்பதாவது வேகன்சி ஃபேப்ரிகேட்டர். ஃபேப்ரிகேட்டரை பொறுத்த வரைக்கும் 2300 salary plus food plus over time கிடைக்கும். அடுத்து 10வது வேகன்சி டைம் கீப்பர். டைம் கீப்பரை பொறுத்த வரைக்கும் 1800 Saudi riyal salary plus food plus வந்து ஓவர் டைம் கிடைக்கும். 10 வேகன்சிக்கும் நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி பேலன்ஸ் டீட்டெயில் வந்து கேட்டுக்கோங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ டேட் வந்து இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை. அடுத்து இருக்கக்கூடிய 10 வேகன்சி என்ன அப்படிங்கிறதையும் வந்து பார்த்துடலாம். ஸோ அடுத்து 10 வேகன்சி என்னென்னா first vacancy instrument supervisor. So instrument சூப்பர்வைசரை பொறுத்த வரைக்கும் 4900 Saudi riyal salary plus food plus over time கிடைக்கும். ரிச்சிங் சூப்பர்வைசர். ரிச்சிங் சூப்பர்வைசரை பொறுத்த வரைக்கும் 4900 சேல்ரி ப்ளஸ் வந்து ஃபுட்டு ப்ளஸ் ஓவர் டைம் கிடைக்கும். அதுக்கப்புறம் மூணாவது vacancy man power coordinator. Man power கோஆர்டினேட்டரை பொறுத்த வரைக்கும் 3000 Saudi riyal salary plus food plus வந்து ஓவர் டைம் கிடைக்கும். எக்யூப் கோஆர்டினேட்டர். எக்யூப் கோஆர்டினேட்டரை பொறுத்த வரைக்கும் 3000 சேல்ரி ப்ளஸ் ஃபுட்டு ப்ளஸ் வந்து ஓவர் டைம் கிடைக்கும். அஞ்சாவது வேகன்சி பெர்மிட் ரிசீவர். பெர்மிட் ரிசீவரை பொறுத்த வரைக்கும் 3000 சவுதி ரியால் சேல்ரி ப்ளஸ் வந்து ஃபுட்டு ப்ளஸ் வந்து ஓவர் டைம் கிடைக்கும். ஆறாவது வேகன்சி ஸ்கேஃபோல்டிங் ஃபோர்மேன். ஸ்கேஃபோல்டிங் ஃபோர்மேனை பொறுத்த வரைக்கும் 2500 சவுதி ரியால் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு ப்ளஸ் ஓவர் டைம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஏழாவது வேகன்சி வெல்டிங் ஃபோர்மேன். வெல்டிங் ஃபோர்மேனை பொறுத்த வரைக்கும் 2500 சவுதி ரியால் ப்ளஸ் வந்து ஓவர் டைம் ப்ளஸ் ஃபுட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேட்டலிஸ்ட் டெக்னீஷியன். கேட்டலிஸ்ட் டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் 2500 சேல்ரி ப்ளஸ் ஃபுட்டு ப்ளஸ் வந்து ஓவர் டைம் கிடைக்கும். ஒன்பதாவது vacancy instrument tube fitter. Instrument tube ஃபிட்டரை பொறுத்த வரைக்கும் 1900 Saudi riyal salary. Mechanical technician. Mechanical டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் 1800 Saudi riyal plus food plus வந்து ஓவர் டைம் கிடைக்கும். ஸோ இந்த 10 வேகன்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குறைஞ்சது ஒரு 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ நம்ம சொல்லக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸுங்கிறத வந்து பார்த்திங்கன்னா ஃபேக்ட்ரி சைட்லேருந்து, அதாவது கேஸ் அண்ட் ஆயில் கம்பெனியில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக வந்து ஃபஸ்ட்டு இன்டர்வியூலேயே வந்து நீங்கள் செலக்ட் ஆயிடுவீங்க. சப்போஸ் வந்து நீங்கள் 2 இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க, செலக்ட் ஆகலை அப்படின்னா அடுத்தடுத்து வரக்கூடிய இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஏற்கனவே ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணால் நம்ம செலக்ட் ஆகலை, அடுத்து போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு வந்து ஃபீல் பண்ணாதீங்க. ஸோ அடுத்தடுத்து நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ண அட்டன் பண்ண உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலேஜ் வந்து டெவலப் ஆகும். ஸோ அவங்க எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, ஸோ அதுக்கு நம்ம எப்படி ப்ராப்பராக ஆன்சர் பண்ணணும், ஸோ எந்த மாதிரி ஆன்சர் அவங்க எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிற ஐடியாவும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிடைக்கும். ஸோ அடுத்து வரக்கூடிய இன்டர்வியூவில் வந்து நம்ம பெஸ்ட்டாக ஆன்சர் பண்ணுறது மாதிரி இருக்கும். ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுறதுனால வந்து எதுவும் வேஸ்ட்டு கிடையாது. நம்ம லைஃப்பில் வந்து நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ ஒரு ஜாப்புங்கிறது வந்து அவ்வளோ ஈஸியாலாம் கிடச்சிடாது. வாழ்க்கையில் மனுஷனுக்கு ஜாப் மட்டும் இல்லை, எந்த ஒரு விஷயம் அவ்வளோ ஈஸியாகவே கிடச்சிடாது. எல்லா விஷயத்துக்குமே வந்து திரும்ப திரும்ப நம்ம முயற்சி பண்ண பண்ண கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நமக்கு வந்து சக்ஸஸ் கிடைக்கும், பெட்டராக அமையும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகலைனாலும் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணாதீங்க. அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய வேகன்சிக்கு வந்து நீங்கள் அப்டேட்டாக இருங்க. கண்டினியூஸாக நீங்கள் வீடியோஸ் பாருங்கள், இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள், ஒரு நல்ல ஜாப்பில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். நன்றி.